ஒரு டைரக்டராக நீங்கள் சூப்பர் தான், பட் அதை தாண்டி ஒரு மனுஷனாக உங்களை தெரிஞ்சதில் உங்கள் கூட பழகுனது எனக்கு ஒரு Blessing. நான் கோவிட் டைமில் கிரேமேன் ஷூட்டிங்கில் இருக்கும்போது எனக்கு கதை சொன்னார் சேகர் கம்முலா சார். ஒரு வீடியோ காலில் 20 மினிட்ஸ் கதை சொன்னார். I was very impressed. ஆனால் இவ்வளோ பெரிய படம், இவ்வளோ பெரிய கதை, இவ்வளோ பெரிய ஸ்கேல், இவர் ஹேண்டில் பண்ணிடுவாரா? எனக்கு அவரை பற்றி முன்னாடி தெரியாது. அப்படின்னு சேகர் கம்முலா யாரு அப்படின்னு விசாரிச்சா எல்லாரும் சேகர் கம்முலா, சேகர் கம்முலா, வா வா வான்னு பயங்கர பில்டப். சரி, ஸ்கிரிப்ட் சூப்பராக இருக்கு, சூப்பர் டைரக்டர்னு சொல்றாங்கன்னு அவரை நம்பி போனதுக்கு திருப்பதி அடிவாரத்தில் நடு ரோட்ல உச்சி வெயில்ல கீழே உக்காந்து அம்மா தாயே அப்படின்னு பிச்சை எடுக்க விட்டார்.